சீமான் அவர்களுடைய நிறைய ரேடிக்கல் ஐடியாஸ் வந்து ஆர்எஸ்எஸ் ஓட ஒத்து போகுது. தமிழ் தேசியம் பேசுறார், தமிழ் தேசியம் எலக்டோரலா சக்சஸ்ஃபுல் ஆனதுக்கான எடுத்துக்காட்டே தமிழ்நாட்டுல இல்லையே. ஆடு மாடுகளோடு பேசுவது வந்து எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு புரியல. இந்த உயிரினங்களுக்காக பேசுபவர்கள் அந்த உயிரினங்களோடு ஒன்றிணைந்து வாழ்பவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களோட பேசுங்க. அதை விட்டுட்டு அந்த உயிரினங்கள் கிட்ட பேசுறதுல என்ன லாபம்? அவருடைய அரசியல் எல்லாமே பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இனங்களை கவருவதாக தான் அவருடைய அரசியல் எல்லாமே இருக்கிறது. எலக்டோரல் பாலிடிக்ஸ்குள்ள அவர் சீரியஸ் கண்டெண்டரா இல்லாததுனாலதான் சீமானால் இந்த அரசியலை செய்ய முடிகிறது. இன்னைக்கு நாம வந்து ஐபோன் பில்ட் பண்ணணுங்கிற ஒரு காலத்துல இருக்கும் பொழுது நீங்க இன்னும் வந்து விவசாயத்தை சார்ந்துன்னா ஏன் நீங்க போன் யூஸ் பண்றீங்கன்னு கேட்கலாம்ல.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆடு மாடுகளுக்கான ஒரு மாநாடு நடத்தியிருந்தார். அது வந்து இப்போ விமர்சனமாகி இருக்கிறது. இதற்கு முன்பாகவே அவர் அந்த கல் இறக்கும் போராட்டத்தில் பனை மரத்தில் ஏறி கல் இறக்குனதும் இதே போல் ஒரு சர்ச்சையான விஷயமா பார்க்கப்பட்டது.
ம்
அதை ஆதரிக்கிறவங்களும் இருக்காங்க. அரசியல் ரீதியாக இது எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? சீமானுக்கு இது ஏதாவது ப்ளஸ் பா ப்ளஸ்ஸா?
இது எல்லாமே வந்து விஜய் அவர்கள் வந்த பிறகு சீமான் அவர்களுடைய செயல்பாடுகள் கடந்த ஒரு வருடங்களாக பார்த்தீங்களானாவே எல்லாமே வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் எக்ஸசைஸாக தான் இருக்குது. அவர் பெரியாரை பற்றி விமர்சனம் செய்வதும் சரி, இது பெரியார் மண் இல்லை, பெரியாரே எங்களுக்கு மண் தான் அப்படின்னு சொல்கிற விஷயங்களாக இருந்தாலும் சரி, கல் இறக்கியதாக இருந்தாலும் சரி, இப்பொழுது ஆடு மாடுகளுக்கென்று ஒரு மாநாடு, அதன் பிறகு இன்னொரு மாநாடு வைப்பேன் ஆகஸ்ட்ல அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. இது எல்லாமே எப்படின்னா ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் எக்ஸசைஸாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து மீடியாவில் குறிப்பாக விஜய் அவர்கள் வந்து அரசியல் அந்த பிளஞ்ச் எடுத்த பிறகு எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து மீடியாவில் வர்றதுக்கு போட்டி போட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டோட பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் வந்து ரொம்ப க்ரௌடடாக இருக்கும் பொழுது எல்லாருக்கும் அந்த மீடியா அட்டென்ஷனும் மீடியா ஸ்பேஸும் கிடைக்கிறது கிடையாது. ஸோ அதற்காக ஒவ்வொரு கட்சியும் வந்து போராட வேண்டியது இருக்குது. ஸோ அதனால தான் அதிமுக வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் வந்து மாலில் போயிட்டு who is the sir, யார் அந்த சார் அப்படின்னு பண்ணுறாங்க. அண்ணாமலை அவர்கள் சாட்டையால் அடித்துக் கொள்கிறார். இதெல்லாம் பண்ணாதான் உங்களை மீடியா திரும்பி பார்க்கும். ஏன்னா ஒரு ஆளுநர் மாளிகைக்கு வரும் விஜய் அவர்களுக்கு அவர் கை காட்டிட்டு தான் போறாரு, மீடியாவில் பேச மாட்டேங்கிறாரு. அதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய ஊடகங்கள் அவரை தூக்கி வைத்து கொண்டாடி அவருடைய பேச்சுக்களை ஒரு ஒரு முறை அவர் பேசினார்னா மூணு வாரம் அதை பற்றி டிபேட் நடக்குது. ஸோ விஜய் அவர்களுடைய பப்ளிக் என்கேஜ்மெண்ட்ஸ் இல்லாமலே விஜய் அவர்களுடைய கட்சியினுடைய ஆட்கள் வந்து விவாதங்களுக்கு அழைக்கப்படுகிறார்கள். ஸோ அப்போ மீடியா ஸ்பேஸ், மீடியா அட்டென்ஷன் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து இது போன்ற out of the box ideas பண்ணணும். ஸோ ஆடு மாடு கான்ஃபரன்ஸும் அவுட் ஆஃப் the box ஐடியாவாக தான் சீமான் பார்த்துருக்கணும்.
இல்லை, நம்ம ஆடு மாடுகள் மாநாடுன்னு சொன்னால் அது அதற்கு ஒரு காரணம் சொல்றாரு இல்லையா? இந்த மேய்ச்சலுக்கான உரிமை பாதிக்கப்படுதுன்னு சொல்றாரு. இங்கே கல் இறக்கணும் அனுமதிக்கணும்னு விவசாயிகள் ஒரு தரப்பு கேட்குறாங்க.
சரிங்க, மேய்ச்சலுக்கான இல்லை இல்லை மேய்ச்சலுக்கான உரிமை பாதிக்குதுன்னா ஆடு மேய்க்கிறவங்க மாடு மேய்க்கிறவங்க இருக்கிறாங்களா, அவங்கள கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு அவங்க கிட்ட பேசுறதை விட்டுட்டு ஆடு மாடுகளோடு பேசுவது வந்து எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு புரியல. நீங்க பேசுறது அதுகளுக்கு புரியுமா? இல்லை அவங்க ஏதாவது ஒரு ஒரு அவங்களுடைய சத்தங்களினுடைய அர்த்தம் உங்களுக்கு புரியுமா? அது ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு புரியும். உங்களுக்கு உண்மையிலே அந்த ஆடு மாடு மேய்ப்பவர்கள் மீது ஒரு அன்பு இருந்தால், ஒரு அக்கறை இருந்தால், அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்று இருந்தால் நீங்க என்ன பண்ணணும்னா அவங்கள தொழில் முனைவோரா மாத்தணும். அதற்கான ஐடியாஸை விட்டுட்டு ஒரு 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 டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஐடியாவை விட்டுட்டு நீ ஆடு மேய்ச்சிட்டே இரு, நீ மாடு மேய்ச்சிட்டே இரு அப்படின்னு சொல்றது வந்து எந்த விதத்தில் நியாயம்? இது ஒரு புறம் இருக்க, அந்த ஆடு மாடுகளிடம் அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறது, ஆடு மாடுகளுக்கு வாக்குரிமை வேணும். சி அதெல்லாம் கேட்கும் போது கொஞ்சம் அந்த பேச்சுகள், அவர்களுடைய ஆவேசம், அந்த விஷயங்கள்லாம் கேட்கும் போது, அந்த யூடியூப்ல கேட்கும் போது எல்லாமே கரெக்டா இருக்குது. ஆமா, இவர் சொல்றது கரெக்ட் இல்லை, மனிதர்கள்லாம் ஆடுகளையும் மாடுகளையும் ஃபெயில் பண்ணிட்டாங்க, ஒருவேளை ஆடு மாடுக்கு வந்து வாக்குரிமை இருந்தா அவங்க கொஞ்சம் பெட்டரா, அவங்களுடைய வாழ்க்கை பெட்டராகுமோன்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு, சிந்திக்க வைக்கிற அளவுக்கு அவருடைய பேச்சு இருக்கு. ஆனா அந்த யூடியூப் வீடியோவை ஆஃப் பண்ண பிறகு நம்மளுடைய அந்த அறிவு இருக்குல்ல, அந்த படிப்பறிவோ இல்லை அந்த செயல் அறிவு, அந்த காமன் சென்ஸ்ன்னு இருக்குல்ல, அதை வச்சு யூஸ் பண்ணி பார்க்கும்போது அவர் பேசுனது எல்லாமே தவறா தெரியுது. ஸோ சீமான் அவர்கள் வந்து வழக்கமாவே அவர் பேசுறது எல்லாம் அப்படிதாங்க இருக்கும். நீங்க படிக்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு, சொன்னாரா இல்லையா? படிக்க எதுக்கு படிக்கணும்னுலாம் கேட்டிருக்காரு. அது ரொம்ப சீரியஸா எடுத்துக்க வேணாம் இது போன்ற விஷயங்களை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
எல்லா உயிர்களுக்குமான அரசியல்னு அவங்க அதை
இல்ல அது கரெக்டுங்க, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ங்கிறது தமிழ் மொழியில சொல்லி இருக்கு, இல்லைன்னு யாருமே சொல்லல. அவர்களுக்கான அரசியலை எடுங்க, அவர்களால் பா அவர்களால் பலனடைகின்றவர்களையாவது கூப்பிட்டு பேசுங்க. ஆடு மாடை கூப்பிட்டு நீங்க என்ன பேச போறீங்கன்னு எனக்கு தெரியல. எப்படி பேசுவீங்க? நீங்க பேசுனது ஒரு மணி நேரம் பேசுனீங்கன்னா அது அந்த ஆடு மாடுகளுக்கு என்ன புரியும்?
இல்லை, அது ஒரு நீங்க சொன்ன மாதிரி கவனத்தை ஈர்
அந்த குறைந்தபட்ச புரியல் புரிதல் கூட இல்லாம ஏங்க நான் என்ன கேட்கிறேன்னா, சி ஓகே, இது நான் சொன்ன மாதிரி அட்டென்ஷன் சீக்கிங் எக்ஸசைஸ் தான் எல்லாரும் பேசிட்டு இருக்கோம்ல, அதுக்காக கூட அவர் பண்ணியிருக்கலாம். பட் ஆனா ரொம்ப நகைப்புக்குரியதா இருக்கிறது இந்த விஷயங்கள்லாம். சீமான் அவர்களுடைய அரசியல்ல நிறைய விஷயங்கள் அவர் சரியா பேசுறாரு, நான் இல்லை என்று என்னைக்குமே சொன்னதில்லை. ஆனால் அவருடைய அந்த ரேடிக்கல் தாட்ஸ், ரேடிக்கல் ஐடியாஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நடைமுறைக்கு சாத்தியமாகாத ஒரு விஷயம். இன்னைக்கு சீமான் அவர்கள் வந்து ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு கொடுக்கலாம், பொது தொகுதிகளில்
தலித்
தலித் மக்களை வந்து நிறுத்தலாம். அதெல்லாம் வந்து ஒன்ஸ் நீங்க ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இதெல்லாம் பண்ண முடியாது. நீங்க வந்து ஒரு எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல இருந்தாலும் சரி, நீங்க வந்து ஒரு பெரிய நோக்கத்தை ஆட்சிக்கு வரணும் அப்படின்றீங்க. இன்னைக்கு வந்து நீங்க வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் ஓகே, இதெல்லாம் ஒரு பெரிய பர்சன்டேஜ் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா நீங்க ஓட் பர்சன்டேஜை வச்சுக்கிட்டு மட்டும் என்ன பண்ண போறீங்க? உங்களால ஒரு சீட் கூட இன்னும் பத்து வருடங்கள்ல ஜெயிக்க முடியல அப்படின்னும் போது அப்ப உங்களுடைய பாலிடிக்ஸை நீங்க மாத்தணுமா இல்லையாங்கிறது தான் இங்க கேள்வி. ஆனா அந்த பாலிடிக்ஸை மாத்துறதுக்கான வாய்ப்பு சீமான் கிட்ட இல்லை. இன்னொன்னு, சீமான் அவர்கள் மீது எல்லாருமே வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை எந்த இடத்திலிருந்து வருகிறது என்றால், கூட்டணி இல்லைங்கிற விஷயத்துல வந்து அவர் தீர்க்கமா இருக்கிறாரு. அதை மனதார பாராட்டுகிறேன். அதுல வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. அந்த மாதிரி ஒரு கொள்கை பிடிப்புள்ள ஆட்களை வந்து நீங்க இப்பெல்லாம் பார்க்க முடியாது. விஜயோடும் கூட்டணி இல்லைங்கிறார். ஏனென்றால் விஜய் திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறார், பெரியாரை தூக்கி பிடிக்கிறார். நான் பெரியாரை தூக்கி பிடிக்கவில்லைன்னு சீமான் சொல்றார். அந்த இடத்துல நான் சீமானோடு ஒற்றுக்கொள்கிறேன். அவருடைய அரசியல் வந்து ஒரு தனி பாதை. ஆனா ஆடு மாடுங்க கிட்ட பேசும்போது அதை ஒரு பத்திரிகையாளராக அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
இல்ல, ஒரு அடையாளத்துக்காக ஆடு மாடை நிக்க வச்சிருக்காரு, அவங்க கிட்ட பேசுறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்ல அடையாளத்துக்காக நிக்க இல்ல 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 அததான் நான் சொல்றேன். அடையாளத்துக்காக அவங்கள நிக்க வச்சதெல்லாம் சரி, மேய்க்கிறவங்கள கூப்பிட்டு பேசலாமேங்கிற நான் அது அதை நான் சொல்லிட்டேனே, அட்டென்ஷன் சீக்கிங் எக்ஸசைஸ் தான் நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன்.
இன்னைக்கு அதனாலதான் நம்ம அதை டிஸ்கஸ் பண்றோம்.
அதுக்காக தான் அவர் எல்லாத்தையும் பண்றாரு, இல்லைன்னு சொல்லல. பட் இதனால என்ன பலன்? இதனால மேபி அந்த இன மக்கள் வேணா கொஞ்சம் பேர் ஓட்டு போடலாம். ஏன் அவருடைய அரசியல் எல்லாமே பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இனங்களை கவருவதாக தான் அவருடைய அரசியல் எல்லாமே இருக்கிறது. ஏன்னா அவருக்கான சப்போர்ட் பேஸ் வந்து அங்க மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயும் பெரிய அளவுல அவருக்கான சப்போர்ட் பேசஸ் இல்ல.
இதுக்கு முன்னாடி அவர் அந்த கல்லிறக்கும் போராட்டம் நடத்தினார், அதையும் அப்படிதான் பாக்குறீங்களா?
எல்லாத்தையுமே அப்படிதான் நான் பாக்குறேன்.
அதெல்லாம் விவசாய பெருங்குடி மக்களே ஒரு தரப்பு மக்கள் கல்லை இறக்குறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு கேட்கறாங்க. மற்ற கட்சிகள்லாம் வேற ஏதாவது சிக்கல் வருமானு யோசிக்கும் போது துணிச்சலா பண்ணாருன்னு சொல்ல முடியாதா?
இல்ல நான் என்ன நான் என்ன சொல்றேன்னா, இதெல்லாம் சரி, படிப்புக்காக ஒரு போராட்டத்தை பண்ணுங்களேன். இப்ப ஹெச்ஆர்என்சி கோயிலினுடைய இல்ல இல்ல அதெல்லாம் கரெக்டுங்க, அதெல்லாம் கரெக்டு.
இல்ல, நீட் தேர்வு தொடர்பான விஷயங்கள் எல்லாம் கண்டிச்சு போராட்டம் நடத்தியிருக்காரு.
இப்போ ஹெச்ஆர்என்சியை பத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அந்த கருத்துக்கு அண்ணன் சீமானுடைய எதிர்கருத்தோ இல்லை ஆதரவு கருத்தோ என்ன? அதை விட்டுட்டு ஆடு மாடு கோழி இதை பத்தியே பேசிட்டு இருக்கிறதா காலமெல்லாம்? மக்களினுடைய இஷ்யூஸ் என்ன? கோயில் ஃபண்ட்ஸை வச்சு காலேஜ் திறக்கலாமா வேணாமா? அதுக்கு அண்ணன் சீமான் பதில் சொல்லணுமா இல்லை? சி அவருடைய அரசியல்ல யாரும் குறை சொல்லல, அவருடைய விதங்கள் இது போன்ற விதங்களை இது அட்டென்ஷன் சீக்கிங் எக்ஸசைஸ் தான். அந்த இஷ்யூ இஷ்யூஸை வெளியில கொண்டு வரலாம். பட் இருந்தாலும் கூட அதை வந்து செய்யறதுக்குன்னு ஒரு ஒரு வழி இருக்குல்ல.
இப்படி செய்யலாமா செய்யணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல. நான் அவரை வந்து கிரிட்டிசைஸ்லாம் பண்ணல, அந்த மக்களை அழைத்து பேசுங்கள் தான் சொல்றேன். அந்த ஆடு மாடுகளுக்கு வந்து பேச முடியாது. ஆனால் அந்த ஆடு மாடுகளினுடைய குரல்களை கேட்கக்கூடியவர்கள், குரல்களை தினமும் அதை வளர்ப்பவர்களுக்குன்னு ஒரு அவங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் இருக்கும். அந்த கம்யூனிகேஷன் யாருக்கும் நமக்கெல்லாம் புரியாது. அவங்கள கூப்பிட்டு பேச வேண்டியதுன்னா அப்ப அந்த மண் அந்த உயிரினங்களுக்காக பேசுபவர்கள், அந்த உயிரினங்களோடு ஒன்றிணைந்து வாழ்பவர்கள் இருக்கிறாங்கல்ல, இருக்கிறாங்களா இல்லையா? அவங்களோட பேசுங்க. அதை விட்டுட்டு அந்த உயிரினங்கள் கிட்ட பேசுறதுல என்ன லாபம், என்ன என்ன பயன் அப்படிங்கிறது தான்.
இப்போ இன்னொரு தரப்பு இது ஆர்எஸ்எஸ் அஜெண்டா, ஆர்எஸ்எஸ் செயல்படுத்தக்கூடிய திட்டங்களை தான் சீமான் இங்க இந்த மாதிரி பேர்லெல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க.
ஒரு
அது விமர்சனமா எடுத்துக்கிறதா இல்லை அது உண்மை இருக்குன்னு பாக்குறீங்க?
இல்ல, அது விமர்சனம் தான். உண்மைன்னு எப்ப சொல்ல முடியும்? உண்மைன்னு அவர் ஆட்சிக்கு வந்தா தானே அது செயல்படுத்துறாரா இல்லையான்னு பார்க்க முடியும். சி சீமான் அவர்களுடைய நிறைய ரேடிக்கல் ஐடியாஸ் வந்து ஆர்எஸ்எஸ் ஓட ஒத்து போகுது. பெரியார் முதற்கொண்டு பாஜகவே பெரியாரை ஓரளவுக்கு ஏற்றுக்கொண்டார். அண்ணாமலை, முருகன் போன்றவர்கள் எல்லாம் பெரியார் சீர்திருத்தவாதி, அதை நாங்கள் மறுக்கவில்லை. அவர் தமிழுக்கான சீர்திருத்தத்தை செய்தார், இந்த சமுதாயம் முன்னேறுவதற்கான சீர்திருத்தத்தை செய்தார். பெரியாரை நாங்கள் முழுவதுமாக எதிர்க்கவில்லை. பெரியாரை, பெரியாரினுடைய கடவுள் மறுப்பு கொள்கையை போன்ற மிக தீவிரமான கொள்கைகளை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். பெரியாரினுடைய சமுதாய தொண்டை நாங்கள் மறுக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா? எல் முருகன் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் பலமுறை மேடைகளில் இதை சொல்லியிருக்கிறார். பெரியாரை பொறுத்த வரைக்கும் பாஜகல வந்து ஒரே ஸ்டாண்டு வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு கான்ட்ரரி ஸ்டாண்ட் எடுக்கிறது வந்து எச் ராஜா மட்டும்தான். பெரியாருடைய சிலைகளை இங்கு வந்து இடித்து தள்ள வேண்டும் அப்படின்னு பேசுறது அவர் மட்டும்தான். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களே பெரியாரை ஈவேரா என்றெல்லாம் அழைத்தது கிடையாது. எச் ராஜா கூப்பிடுவார்.
இல்லை, அவங்க தரப்பு பொறுத்த வரைக்கும் இந்த சமுதாயத்துக்கு பல தலைவர்கள் வந்து பங்களிப்பு செய்திருக்கிறார்கள், பெரியாரும் செய்திருக்கிறார், பெரியார் மட்டும்தான் செய்திருக்கிறாருங்கிறத நாங்க ஏத்துக்க மாட்டோங்கிறாங்க.
இல்ல இல்ல திரா இல்ல அது கரெக்டு. வேற யார் யார் செஞ்சிருக்காங்க அதையும் சொல்லுங்கன்னு தானே எல்லாரும் கேட்கறாங்க. சி அவரோட அரசியல்லையே ஒரு பிழை இருக்கிறதா எல்லாரும் நிறைய பேர் பாக்குறாங்க. வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு அப்படிங்கிறதானே. சி இன்னைக்கு தமிழ்நாடு எந்த விதத்துல குறை? அவர் பேசுற அந்த இண்டிகேட்டர்ஸ்லாம் இல்லைங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, விவசாயத்தை சார்ந்துதான் ஒரு பொருளாதாரமே இருக்கணும்னா அது இந்த காலத்துல ஒத்து வருமா? இன்னைக்கு நாம வந்து ஐபோன் பில்ட் பண்ணணுங்கிற ஒரு காலத்துல இருக்கும் பொழுது நீங்க இன்னும் வந்து விவசாயத்தை சார்ந்துன்னா அப்ப நானும் ஒரு ஒரு கேள்வி கேட்கலாம்ல, எதிர்மறையா எல்லாரும் பேசுறாங்கன்றதுக்காக அப்ப ஏன் ஏன் நீங்க போன் யூஸ் பண்றீங்கன்னு கேட்கலாம்ல. நீங்களும் விவசாயம் சார்ந்தே இருங்க, அந்த காலத்து மாதிரி புறால பேசுங்க. சி காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறுறது தானேங்க மனுஷனுடைய இயல்பு. அந்த கால பரிமாற்றம் அந்த இருக்கணும் இல்ல, அந்த பரிமாணம் அது மாறிக்கிட்டே தானே இருக்கும்.
இல்ல, அதுக்கெல்லாம் எதிராக அவர் பேசலையே. விவசாயத்தினுடைய தேவை இருக்கிறது, அதை பாதுகாக்கணும், அதை இன்னும் அரசு அங்கீகரிக்கணும்னு சொல்றாரு.
விவசாயத்தை பாதுகா காக்குறதுல யாருக்குமே மாற்று கருத்தே கிடையாதுங்க.
விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும். பாதுகாக்கிறதுன்றது வந்து ஒரு அரசாங்கத்துக்கிட்ட மட்டும் இல்லை, அது வந்து மக்கள்கிட்டையும் இருக்கு. எல்லாத்தையுமே அரசாங்கத்திலேயே சொல்லிட்டோம்னா சீமானுக்கும் இருக்கிறது, எனக்கும் இருக்கிறது, ஜெயச்சந்திரனுக்கும் இருக்கிறது. அதற்கான விஷயங்களை வந்து அரசாங்கம் செய்ய வேண்டும். நான் ஒத்துக்கிறேன், விளைச்சல்லாம் சரியாகிறதுக்கு அரசாங்கம் பண்ணணும். ஆனா ஒரு சில கருத்துக்கள்ல வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீம்ல போயிடுறாரு திரு சீமான் அவர்கள். அந்த எக்ஸ்ட்ரீமிட்டி எல்லாம் இங்க தமிழ்நாட்டுல எடுபடாது. இங்க கோயிலே வேண்டாம்னு சொல்ல முடியாது, இங்க கடவுளே இல்லைன்னு சொல்ல முடியாது. கடவுள் இருக்கிறாரு, ஆனா நான் வீட்டுக்குள்ள கும்பிட்டுப்பேன், நான் வெளியில கொண்டு வர மாட்டேங்கிறது தான் தமிழ்நாடு. அதனாலதான் திராவிட கட்சிகள் இங்க எடுபடுகிறது. திராவிடர் கழகம் எடுபடவில்லை, திராவிட கட்சிகள் எடுபடுகிறது. திராவிட கழகத்தை யாராவது பெருசா பேசுறாங்களா இன்னைக்கு தமிழ்நாட்டுல? யாரும் பேசுறது இல்ல. முழுக்க எக்ஸ்ட்ரீம், கடவுளே இல்லை. பாஜக எல்லாமே கடவுள் தான். இதுக்கு ரெண்டுக்கு நடுவுல ஒரு ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்கல்ல திராவிட கட்சிகள், அவங்க என்ன சொல்றாங்க, உங்க விருப்பம் பண்ணிக்கோங்க. அதிமுக அதுல ஒரு வேற மாதிரி ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, கடவுள் இருக்கிறார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அண்ணாவே சொல்லிட்டு போயிட்டாருன்னு அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. திமுக அது உங்களுடைய சுய விருப்பம், நீங்க வேணும்னா நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் இந்த ஸ்டாண்டு தான் தமிழ். அதனாலதான் விஜய் அவர்கள் புதுசா வர்ற என்ட்ரன்ட் கூட என்ன பண்றாருன்னா, இதுதான் சக்சஸ்ஃபுல் மாடலு, இங்க டிராவிடியன் மாடல் மட்டும்தான் ஒர்க் ஆகும். டிராவிடியன் மாடல்னா நான் டிஎம்கே சொல்ற டிராவிடியன் மாடல் கிடையாது, அது வேற, அது வந்து ஃப்ரேஸ் தான். அது வந்து குஜராத் மாடல் மாதிரி அது ஒரு ஃப்ரேஸு. அது என்ன உங்களுக்கு உங்களுக்கு நீங்க மட்டும்தான் பேர் வைப்பீங்களா, நாங்களும் வைப்போம்னு இவங்க வச்ச பேர் அது. அந்த மாடல்ல நான் சொல்லலை. நான் சொல்ற திராவிடியன் மாடல் வந்து Dravidian model of governance since nineteen sixty seven. Or நீங்க இன்னும் கொஞ்சம் முன்னால போய் தமிழ்நாடு மாடல் ஆஃப் கவர்னன்ஸ் காமராஜ் அவர்கள் கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த மாடல் அது எல்லாத்துக்குமே ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். அந்த மாடலை வச்சுதான் நம்ம சரியா போக முடியும். அந்த மாடல் வச்சாதான் இங்க நமக்கு சக்சஸ் வரும். இங்க வந்து திராவிட கட்சிகளை எதிர்த்தா மக்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு ரொம்ப தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்காரு விஜய். அதனாலதான் அவர் தமிழ் தேசியம் பேசுறார். தமிழ் தேசியம் ஆஹ் எலக்டோரலா சக்சஸ்ஃபுல் ஆனதுக்கான எடுத்துக்காட்டே தமிழ்நாட்டுல இல்லையே. தமிழ் தேசியம்ங்கிறது என்ன? அது எங்கேயுமே சக்சஸ்ஃபுல் ஆகலைங்க. அப்ப அதையே சி அவருடைய விருப்பம், அதுதான் சொன்னேன். அது வந்து அவருடைய கொள்கையில வந்து அவர் ரொம்ப தீர்க்கமா இருக்கிறாருங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. அது வந்து சீமான் போன்றவர்களால் மட்டும்தான் முடியும்.
சொல்லப்போனா அவர் வெற்றின்றதை இலக்கா வச்சு பயணிக்கலன்னு பலமுறை சொல்லியிருக்காரு. ஒரு இட இனத்தின் விடுதலைக்காக நான் போராடுறேன்,
இல்ல, அதை தான் நானும் சொன்னேன். அவர் வெற்றின்ற இலக்கை வச்சு போராடினார்னா அவர் இன்னைக்கு பேசுற பாதி விஷயங்களை அவர் பேச முடியாது. அவருக்கு எலக்டோரல் விக்டரி தேவையில்லைங்கிறதுனால தான் அவர் இஷ்டத்துக்கு இஷ்டத்துக்குன்னு சொல்ல மாட்டேன், மன்னிக்கணும் அந்த வார்த்தைக்கு, அவருக்கு மனசுக்கு பட்டதெல்லாம் பேசுறாரு. எது சரின்னு அவர் நினைக்கிறாரோ அதெல்லாம் பேசுறாரு.
இதை பேசினா ஓட்டு போயிடும், இதை பேசினா ஓட்டு
ஆஹ் அதுதான் அந்த எலக்டோரல் பாலிடிக்ஸ்குள்ள அவர் சீரியஸ் கண்டெண்டரா இல்லாததுனாலதான் சீமானால் இந்த அரசியலை செய்ய முடிகிறது. அவர் எலக்டோரல் பாலிடிக்ஸ்க்கு வந்துட்டார்னா அவரும் விஜய் போன்றோ இல்ல திமுக போன்றோ அதிமுக போன்றோ இருக்க வேண்டிய கட்டாயத்திற்கு அவர் தள்ளப்படுவார். ஏன்னா ஓட்டு வேணும்னும் போது நீங்க வந்து ஐம்பது பர்சன்ட் ஆஃப் விமன் கேண்டிடேட்ஸ் நீங்க இங்க நிக்க வைக்க முடியாது, ஓட்டு வராது. எவ்வளவு பேர் கேண்டிடேட்ஸ் தெரியும். அதே மாதிரி ஒரு சி இந்த இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெக்யூலரான விஷயம் என்னன்னா, நீங்க காஸ்ட்டை வச்சு மக்களை டிவைட் பண்ணி விட்டுறலாம், ஆனா ரிலீஜனை வச்சு பண்ண முடியாது. அங்கதான் பிஜேபி ஃபெயில் ஆகுறாங்க.
என்னதான் சொன்னாலும் அவர் பேசக்கூடிய அரசியலுக்கு இன்னைக்கு ஒரு எட்டு சதவீத வாக்கு ஆதரவுன்றது இருக்குல்ல,
இல்ல அது அது இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லி. அவர் இதெல்லாம் போன வருஷம் பேசலங்க, ஆடு மாடு பத்தி எல்லாம் போன வருஷம் பேசல. சி அவருக்கான சதவீதங்கள் சி சி ஜெயச்சந்திரன் அவருக்கான சதவீதங்கள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சு.
பெரிய மாற்றம் இல்லை. அவருடைய அரசியலுங்கிறது ஒரே பேட்டர்ன்ல தானே இருக்கு.
விஜய் வந்த பிறகும் அது இன்க்ரீஸ் ஆகுதான்னு பார்க்கணும். ஏன்னா அவருக்கு போட்டவங்க எல்லாமே வந்து திராவிட கட்சிகள் ரெண்டும் வேண்டான்னு நினைச்சு போட்டவங்க மட்டும்தான் அவருக்கு வந்து பெரும்பான்மையானவர்கள். இன்னொன்னு அதுல வந்து யங்ஸ்டர்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இப்ப சீமானோடவே இருப்பாங்களா இல்ல கொஞ்சம் லிபரலா இருக்கிற விஜயோட போவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஸோ சீமான் அவர்களுடைய உண்மையான டெஸ்ட் வந்து இருபத்தாறுல நிச்சயமா இருக்கும். பத்து வருஷம் கழிச்சு அவரோட பரிமாணம் என்ன ஆக போறாரு அப்படிங்கிறது. இந்த எட்டு சதவீத வாக்குல வந்து நீங்க வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அது அவர்களுடைய வாக்குகள். நீங்க இன்னும் நிறைய கான்ஸ்டிடுவன்சிஸ், நான் கான்ஸ்டிடுவன்சி பேரெல்லாம் சொல்ல விரும்பல, எடுத்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற எம்பிஸ் மீதோ இல்ல அங்க இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் மீது எங்கெங்கெல்லாம் அதிருப்தி இருந்ததோ அங்க எல்லா கேண்டிடேட்ஸ் மீது, இல்ல ஜெயிச்சிருவாங்க நினைக்கிறவங்க மீது எங்கெங்க அதிருப்தி இருந்ததோ அங்கங்க அங்கெல்லாம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் பெற்றிருக்கிறது. அப்ப மக்கள் என்னன்னா அவங்களோட ஃப்ரஸ்ட்ரேஷனை வென்ட் பண்றதுக்கான ஒரு வெப்பனா நாம் தமிழரை பார்த்தாங்க. ஆனா நாம் தமிழர் ஜெயிக்க முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். பட் இப்போ வந்து ஃப்ரஸ்ட்ரேஷனா வெண்ட் பண்ணக்கூடிய ஒரு யூனிட்டா ஒரு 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 வெப்பனா விஜய் அவர்கள் இருக்கும்போது அவருக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஸோ அப்ப அங்க போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா நான் பார்க்கிறேன்.
ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் சொன்ன கருத்து, எழுபத்தி ஐந்து வயதை கடந்தவர்கள் அரசியலில் இருந்து ஓய்வு பெற வேண்டும்னு அவர் சொல்லியிருக்காரு. பிரதமர் மோடி அப்போ விலக போறாரா, ராஜினாமா கடிதம் கொடுக்க போகிறாரா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வந்திருக்கிறது. எப்படி பார்க்க
அரசியல்ல இருந்து விலகணும்னுலாம் சொல்ல சொன்னது என்னன்னா, இல்ல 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 அதெல்லாம் மோகன் பகவத் சொன்னது என்னன்னா, ஒரு ஒரு புத்தக விழால அவருக்கு ஒரு சால்வை போடுறாங்க.
பிரதமர் பதவியிலிருந்து ம்
என்னுடைய மென்டார் சொன்னது ஞாபகம் வருது, எழுபத்தைந்து சால்வை போட்டாங்கன்னாவே அப்ப எழுபத்தைந்து வயசு மேல இருக்கிறவங்களுக்கு சால்வை போட்டாங்கன்னா நீங்க ஒதுங்கிக்கோங்க, உங்களுடைய நேரம் முடிந்து விட்டதுன்னு சொல்றதுக்கான அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர் மோடியை சொல்லவே இல்லையா?
மோடியை தான் சொன்னாருங்க. ஆனா நீங்க சொன்ன மாதிரி அரசியல்ல இருந்து விலகணுங்கிற எக்ஸ்பிளிசிட்டான ஸ்டேட்மெண்ட் எல்லாம் அவர் சொல்ல, அவர் தனக்கு தானே கூட சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அவருக்கும் எழுபத்தஞ்சு வயசு ஆக போகுது. மோடிக்கு தான் சொன்னார், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ஆனா அது ஆர்எஸ்எஸ் உடைய எண்ணம் அதுவா இருக்கா? கொஞ்ச நாளாவே அந்த டிஸ்கஷன் இருக்கு.
நிச்சயமா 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 ஆர்எஸ்எஸ் வந்து அதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்க ஒரு ரூலை நீங்கள நீங்க தானே கொண்டு வந்தீங்க, அன்ரிட்டன் ரூலை பிஜேபியில.
மார்கதர்ஷன் மண்டல் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்து எல்லா சீனியர்ஸையும் அங்க கொண்டு போய் பார்க் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு வயசாயிடுச்சு நீங்களும் அங்க போய் பார்க் ஆயிடுங்க அப்படிங்கிறது தான் ஆர்எஸ்எஸ்னுடைய மெசேஜ். அந்த மெசேஜை பிஜேபி வந்து கொஞ்ச நாளைக்கு அப்படியே ஹோல்ல போட்டு வைப்பாங்க. ஏன்னா இப்போ மோடி அவர்களை ரீப்ளேஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அந்த ஸ்டேச்சரை அட்ட மீட் பண்ணக்கூடிய லெவல்ல யாரும் இன்னும் பிஜேபியில லீடர்ஸ் இல்லை, இந்தியாவிலேயே இல்லை. அதுதான் உண்மை. தமிழ்நாட்டில் மோடி அவர்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், இந்தியா முழுவதும் ஏற்றுக்கொண்டு விட்டார் பத்து வருஷத்துக்கு முன்னாலேயே.
சார்
அதனாலதான் அவர் வந்து தேர்ட் டேர்மா, சி இந்த டேர்ம் அவங்களுக்கு ஒரு பெரிய செட்பேக். ஆர்எஸ்எஸ் அதை சொன்னாங்க, உங்களால இந்த முறை தனித்த ஆட்சிக்கு வர முடியாது, பாருங்க நானூறுலாம் உங்களால முடியாதுன்னு. பிஜேபி தான் சொன்ன பேச்சு கேட்காம நானூறு நானூறுன்ட்டு கடைசியில இருநூத்தி நாற்பதுல வந்துட்டாங்க. ஆனால் ஆர்எஸ்எஸ்க்கு வந்து அந்த எண்ணம் இருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா கட்சி சி ஒரு பதினஞ்சு வருஷம் ஒருத்தர் முதலமைச்சரா இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடி அவர்களுக்கு எழுபத்தி ஒன்பது வயசு ஆகும். அந்த டைம்ல அவர் திருப்பி நான் நிக்கிறேன்னாருன்னு வச்சுக்கோங்களேன், பிஜேபி எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அது இவ்வளவு வயசானவரை எப்படி நீங்க பிரதமராக்குறீங்க? ஏன்னா காங்கிரஸ் மீது இவர்கள் வைத்த குற்றச்சாட்டு எல்லாமே இதுதான். ஸோ அவங்களுக்கு என்னன்னா பிஜேபி வந்து இந்த இந்த விக்டரி மார்ச்ல இருந்துகிட்டே இருக்கணும், பிஜேபி வந்து ஆட்சி கட்டிலிருந்து இறங்கவே கூடாது. ஒரு முறை இறங்கிட்டாங்கன்னா பத்து வருஷம் ஆகுது இவங்களுக்கு திரும்பி வர்றதுக்கு. ஸோ அதனால அப்படியே அந்த ஆட்சி கட்டில பிஜேபி இருக்கிறத வச்சுக்கணுங்கிறது தான் ஆர்எஸ் ஆர்எஸ்எஸ்னுடைய எண்ணம். ஏன்னா பிஜேபி ஆட்சியில இருந்தாதான் ஆர்எஸ்எஸ் தன்னுடைய வேலைகளை காட்ட முடியும். இல்லைன்னா அவங்க தங்களுடைய அவங்களோட அஜெண்டாஸ் இருக்குல்ல, அவங்களோட அஜெண்டாவை அவங்களால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாம போயிடும். இது ஒரு பனிப்போர் தான். இந்த பனிப்போரினுடைய என்ன இப்போ அவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு, மீடியா என்ன கொஞ்ச நாள்ல டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ இது போயிட்டே இருக்கும். பட் இப்போதைக்கு இமீடியட்டா மோடி அவர்களை ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அதற்கான கேம், அதற்கான ப்ளூ பிரிண்டே பாஜக கிட்ட இருக்கான்னு எனக்கு தெரியல. அவருக்கு ஈக்குவலான ஒரு லீடரை கண்டுபிடிக்கிறதுக்கே கொஞ்ச நாள் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமா ட்ரெயின் பண்ணும் அந்த லீடரை.
ஸோ இப்போதைக்கு அப்போ மாற்றம் இருக்க வாய்ப்பு இல்லை.
மாற்றம் இருக்காதுங்கிறது என்னுடைய பொலிட்டிக்கல் பிரெயினுக்கு எட்டின வரைக்கும் எனக்கு அப்படிதான் தோணுது. But maybe I am wrong. But என்னுடைய கொஞ்சம் பொலிட்டிக்கல் சென்ஸை வச்சு நான் பேசினேன்னா இப்போதைக்கு அந்த மாற்றம் வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. அது வந்துச்சுன்னா அது பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய செட்பேக்கா இருக்கும். அதை வந்து ஒரு ஒரு ஸ்லோவா தான் நீங்க கொண்டு போகணும். எப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல எப்படி மோடி அவர்கள் வந்தார்? டக்குன்னு வந்துட்டாரா? ரெண்டாயிரத்தி எட்டு ஏழு எட்டு ஒன்பதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பில்டப் கொடுத்து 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 அவரை கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி யாரையாவது ஒருத்தரை கொண்டு வருவாங்க. அது பிஜேபி ஒரு பிளான் வச்சிருப்பாங்க, இல்ல ஃபைண்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க.
அவங்களை ஃபைண்ட் அவுட் பண்ணுற வரையும் பிரதமராக நமக்கு தெரிகிற வரையும்.
அதற்கான நமக்கு மக்களுக்கு தெரியணும்ல இவர் தான் அடுத்த தலைவர் அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு ஒரு தலைவர் ஒரு சக்சஷன் இல்லாததுனால அதிமுக படுற கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுல ஆர்எஸ்எஸ் ரொம்ப தெளிவா இருக்கும். நன்றி Jayachandran.
Thank you sir.